வாடகை கார் ஓட்டுநரை கொலை செய்துவிட்டு காரை திருடிய கும்பல் அதே காரில் பெண்ணை கடத்தி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எங்கு நடந்தது இந்த சம்பவம் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட அத்திக்குளம் கண்மாய் பகுதியில் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி அடையாளம் தெரியாத முதியவரின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடம் சென்ற போலீசார் இறந்து கிடந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் உயிரிழந்தவர் யார் என்பதை கண்டறிய அவரது புகைப்படத்தை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களுக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். அப்போது திலகர் திடல் போலீசார் அளித்த தகவலின் பேரில் இறந்து கிடந்த ஆண் சடலம் மதுரையில் காருடன் காணாமல் போனதாக சொல்லப்படும் கார் ஓட்டுநர் முருகன் என்பது தெரியவந்தது. மதுரை மாவட்டம் பைக்காரா பகுதியைச் சேர்ந்த அறுபத்தெட்டு வயதான முருகன் அதே பகுதியைச் சேர்ந்த பால்பாண்டி என்பவரிடம் கார் ஓட்டுநராக பணியாற்றி வந்துள்ளார். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி கார் உரிமையாளர் பால்பாண்டியை தொடர்பு கொண்டு பேசிய முருகன் மூன்று பேருடன் விருதுநகரில் உள்ள இருக்கன்குடிக்கு மாரியப்பன் கோயிலுக்கு சவாரி செல்வதாக கூறியுள்ளார். அதன் பின்னர் முருகன் திரும்பி வராததால் பால்பாண்டி அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். அப்போது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் சந்தேகமடைந்த அவர் தனது சிவப்பு நிற டவேரா காருடன் ஓட்டுநர் முருகன் மாயமானதாக கூறி திலகர் திடல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனை அறிந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் அந்த மூன்று நபர்கள்தான் முருகனை கொலை செய்துவிட்டு காரை திருடிச் சென்றனரா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தினர். அந்த சமயத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அசோக் நகர் பகுதியில் வசித்து வரும் அபுதாஹிர் ருக்சானா பர்வீன் தம்பதியர் தங்கள் மகள் சைரா பானு அவரது இரண்டாவது கணவரால் கடத்தப்பட்டதாக அளித்த புகார் போலீசாருக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சைரா பானுவுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் திருமணமாகி பெண் குழந்தை உள்ளது. கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து பெற்றோருடன் வசித்து வந்த சைரா பானுவுக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது அசாருதீன் என்பவருடன் ஆறு மாதங்களுக்கு முன் இரண்டாவதாக திருமணம் நடைபெற்றது. இரண்டாவது கணவருடனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் சைரா பானு அவரை பிரிந்து மீண்டும் பெற்றோருடனேயே வசித்து வந்துள்ளார். சம்பவத்தன்று அடையாளம் காட்டக்கூடிய இரு நபர்களை உடனழைத்து வந்த முகமது அசாருதீன் சைரா பானுவை சரமாரியாக தாக்கியதுடன் அவரது பெற்றோருக்கும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். பின்னர் சைரா பானுவை வலுக்கட்டாயமாக சிவப்பு நிற டவேரா காரில் அவர்கள் கடத்திச் சென்றுள்ளனர். இந்த தகவல் அவரது பெற்றோர் அளித்த புகார் மூலம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசாருக்கு தெரிய வந்தது. அதன் மூலம் மதுரையில் காரை சவாரிக்கு எடுத்து கார் ஓட்டுநர் முருகனை கொலை செய்ததும் அந்த காரை திருடிக் கொண்டு வந்து சைரா பானுவை கடத்திச் சென்றதும் முகமது அசாருதீன் உள்ளிட்ட மூன்று பேர் கும்பல்தான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். ஏற்கனவே செல்போன் திருட்டு வழக்கு ஒன்றில் முகமது அசாருதீன் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் என்பதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்த நிலையில் தலைமறைவாக உள்ள மூன்று பேர் மீதும் கொலை, ஆள்கடத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களையும் கடத்தப்பட்டதாக சொல்லப்படும் சைரா பானுவையும் தனிப்படைகள் அமைத்து தேடி வருகின்றனர்.